மெய்யெழுத்துக்கள். இக் சக்கரம், இக் கொக்கு, இங் நுங்கு, இங் சிங்கம், இச் ஈச்சமரம், இச் தச்சர், இஞ்ச் மஞ்சள், இஞ்ச் இஞ்சி, இட் பட்டம், இட் சட்டை, இன் கண், இன் வண்டு, இத் தாத்தா, இத் வாத்து, இந்து பந்து, இந்து தந்தம், இப் கப்பல், இப் வேப்பமரம், இம் மாம்பழம், இம் படம், ஈ பாய், ஈ நாய், இர் தேர், இர் ஏர், இல் பள்ளி, இல் மல்லிகை, இவ் செவ்வாழை, இவ் செவ்விதழ், இல் தாழ்பால், இல் யாழ், இல் பூக்கள், இல் வாள், இர் நாற்று, இர் நாற்காலி, இன் மான், இன் மீன். நன்றி.